அரசு பள்ளி மாணவர்களுடன் அறிவு சார்ந்த சுற்றுலா. காந்திபுரம் குன்னூர் நகராட்சி பகுதி அரசு பள்ளியில் பயிலும் 126 மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். ஆசிரியர்கள் அனைவரும் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலேயே சிறந்த அரசு பள்ளி விருதை பெற்றவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற பள்ளியின் சிறப்பு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கு பெற்ற போது வருகை ஏடு பதிவு அதிகமாக உள்ள மாணவர்களையும் நன்றாக படித்து அதிக மதிப்பெண்கள் எடுக்கும் மாணவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு கண்டோன்மெண்ட் வினோத்குமார் கொடுத்த வாக்குறுதியின்படி சுற்றுலா அழைத்துச் செல்வது என்று முடிவெடுத்து பள்ளி தொடங்குவதற்கு முன்பாக அனைத்து மாணவர்களையும் சிறப்பு வாகனத்தின் ஏற்பாடு செய்து ஆசிரியர்களுடன் குன்னூர் சிம்ஸ் பூங்காவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டது. பூங்காவில் உள்ள பூத்துக்குலுங்கும் மலர்கள், பழங்கால அரிய வகை மரங்கள், பெயர்கள், அதன் வருடம், பயன்கள் பற்றி ஆசிரியர்கள் சிறப்பு விருந்தினர்களும் விரிவாக எடுத்துரைத்து பூங்காவை சுற்றி பார்த்து மகிழ்ந்தனர். குழந்தைகளுக்கு ஆட்டம் பாட்டம் நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி பங்கேற்ற அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அப்துல் கலாம் அறக்கட்டளை, நீலகிரி மக்கள் நற்பணி மையம் மற்றும் திகழ் அறக்கட்டளையின் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. இந்த இனிய நிகழ்வில் பேரட்டி பஞ்சாயத்து தலைவர் ஜெகதீசன், நீலகிரி மக்கள் நற்பணி மையம் தலைவர் கண்டோன்மெண்ட் வினோத்குமார், திகழ் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் கோவர்தனன் ராமசாமி, அன்பு ஆத்மா அறக்கட்டளை நிறுவனர் சுரேஷ், நீலகிரி மக்கள் நற்பணி மைய கௌரவ தலைவர் ராமகிருஷ்ணா, 43 ஹேண்டிமேன்ஸ் நிறுவனர் ஸ்ரீகாந்த், அப்துல் கலாம் சாதிக் மற்றும் அவரின் அறக்கட்டளை நண்பர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.